அனைத்து உத்தியோகத்தர்களையும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். கடமைகளை பொறுப்பேற்கின்ற நிகழ்வு எமது வலயக்கல்வி பணிப்பாளர் எம் எஸ் சவுதுல் நஜீம் அவர்களுடைய தலைமையிலே பிரதி கல்வி பணிப்பாளர்கள், உதவி கல்வி பணிப்பாளர், அதே போன்று நிர்வாக உத்தியோகத்தர் இவர்களோடு எங்களுடைய வலயத்திலே கடமையாற்றுகின்ற சேவை புரிகின்ற சகல உத்தியோகத்தர்களையும் ஒன்றிணைத்ததாக இன்றைய இந்த நிகழ்வு எமது வலயக்கல்வி பணிப்பாளர் அவர்களுடைய தலைமையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே சமய ஆராதனையினை மீண்டும் ஒரு முறை சுய பிரார்த்தனையாக செய்யுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். தேசிய கொடி ஏற்றுகின்ற நிகழ்வு இடம்பெறவிருக்கின்றது. தேசிய கொடியினை ஏற்றி வைப்பார்கள். தேசிய கொடியினை ஏற்றி வைத்த எமது வலயத்தின் முதல்வர் வலயக்கல்வி பணிப்பாளர் எம் எஸ் சவுதுல் நஜீம் அவர்களுக்கு நன்றிகள்.
வாழ்கவே வளர்கவே. கணனியுடன் கைவினையும் கலந்து ஒன்றாய் வளரவே. கலாசாரம் தொழில்நுட்பம் அழகியல் வளம் பெருகவே. ஆற்றலிலே அரும்பணிகள் ஆசிரியம் நாட்டவே. அன்புடன் வழிபாடர் குழாம் நாடி வழி காட்டவே. ஏற்றமுடன் மாணவர்கள் நாளும் வெற்றி ஈட்டவே. அனைத்தும் மாற்றுப்படுத்துங்கள் கல்வி வலயம் வாழ்கவே வாழ்கவே வளர்கவே. வாழ்கவே வளர்கவே கல்முனை கல்வி வலயம் வாழ்கவே வளர்கவே வாழ்கவே வளர்கவே கல்முனை கல்வி வலயம்.
அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு இடம்பெறவிருக்கின்றது. நாட்டுக்காக உயிர் நீத்த அனைவரையும் நினைவு கூறும் முகமாக இரண்டு நிமிட மௌன அஞ்சலி அனைவரையும் செலுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் அடிப்படையிலான சத்திய பிரமாண நிகழ்வு எங்களுடைய வலய உத்தியோகத்தர்கள் சத்திய பிரமாண நிகழ்விலே ஈடுபடவிருக்கின்றார்கள்.
சத்திய பிரமாணம் அல்லது உறுதிமொழி.
நாட்டு மக்கள் அனைவரினதும் உள்ளங்கள் புதிய எதிர்பார்ப்புகளுடனும் நிரம்பிய வேளையில் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் காலடி எடுத்து வைக்கின்றோம். நாடு என்ற ரீதியில் நாங்கள் தவற மற்றும் கலாச்சார வாழ்வு என்பவற்றை மீண்டும் அடைவதே எமது எதிர்பார்ப்பாகும். மற்றும் அத்துடன் பொறுப்பு கூறும் தொழிற்பாடாகும். இன, மத அல்லது அரசியல் பேதமின்றி இத்தேசிய நிகழ்ச்சி திட்டத்துடன் இணைந்து செயற்படுவதற்கு உறுதிமொழி அளிக்கின்றோம். அழகானதொரு நாட்டை கட்டியெழுப்புவதற்கும் வளமான வாழ்க்கையை அடைவதற்கும் நேர்மையுடனும் ஒரே நோக்கத்துடனும் அர்ப்பணிப்புடனும் செயலாற்றுவோம் என்பதற்காக சத்தியப்பிரமாணம் செய்கின்றோம், உறுதிமொழி உறுதிமொழிகின்றோம்.
ஆண்டு பிறந்திருக்கின்றது. இந்த புதிய ஆண்டுக்கான புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று நாடு முழுவதிலும் அரச நிறுவனங்களிலே வழக்கம் போல நாங்கள் ஒவ்வொரு வருடங்களும் இந்த தேசிய கொடியேற்றி சத்திய பிரமாணங்களை செய்கின்றதைப் போல இந்த ஆண்டிலே இருக்கின்ற அதிமேதகும் ஜனாதிபதி அவர்களுடைய எண்ணக்கருவிலே அமைந்த கிளீன் ஸ்ரீ லங்கா என்ற நிகழ்ச்சி திட்டம் இன்று ஜனாதிபதி செயலகத்திலே ஆரம்பித்து வைக்கப்படுகின்றது. அந்த எண்ணக்கருவோடு சேர்ந்த உறுதிமொழியை நாங்கள் எங்களுடைய இன்றைய சத்திய பிரமாணத்திலே எடுத்திருக்கின்றோம். கடந்த காலங்களிலே இருந்ததைப் போல் அல்லாமல் இந்த ஆண்டிலே எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் ஒரு புதிய எதிர்பார்ப்போடு காரியாலயங்களை, எங்களுடைய சேவைகளை ஆரம்பிப்பதற்கு எங்களை வேண்டி நிற்கின்றார். அதுதான் முதலிலே அந்த சகல நடவடிக்கைகளிலும், அதாவது அனைத்து பிரஜைகள் உயர் சமூக அந்தஸ்தை அடைவதற்கு, எல்லா பிரஜைகளும் உயர்ந்த சமூக அந்தஸ்தை அடைவதற்கு உறுதுணையாக அமைய வேண்டும் எங்களுடைய வேலைகள். அதில் ஒற்றுமையாக செயற்படுதல், பொறுப்பு கூறல், சிக்கனம், வெளிப்படைத்தன்மை, சமத்துவம், இதுகளை நாங்கள் எங்களுடைய சேவைகளினூடாக செயற்படுத்த வேண்டும். இதிலே மிக முக்கியமான ஒரு வாசகங்கள் இருக்கின்றது. அந்த வாசகங்களுக்கு அமைவாக நாங்கள் எங்களுடைய காரியாலய வேலைகளை வேலைகளை செய்ய வேண்டும். பொறுப்பு கூறல் என்பது மிக முக்கியமான ஒன்று. அக்கௌண்டபிலிட்டி என்று நாங்கள் அதனை சொல்லுகிறோம் ஆங்கிலத்தில். நான் அடிக்கடி சகல கூட்டங்களிலேயும் பொறுப்பு கூறல், அக்கௌண்டபிலிட்டி இருக்க வேண்டும். பொறுப்பு பொறுப்பு கூறல்.
ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் அக்கௌண்டபிலிட்டி எங்களுடைய விடயங்கள் இருக்க வேண்டும். ஒரு விடயத்தை எங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட அந்த விடயத்தை நாங்கள் செய்து முடிப்பது, அதனை எந்த வலுவும் இல்லாமல் முடித்த எதிர்பார்க்கையோடு முடிக்கின்ற விடயம், அந்த விடயங்களை அதில் இருக்கிற எந்த பிரச்சனையும் இல்லாமல் அது எதிர்பார்த்த இலக்கை அடைதா என்பதை உறுதிப்படுத்துவது எங்களுடைய பொறுப்பு கூறலாக இருக்கின்றது. அனுப்ப வேண்டிய ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டால் அனுப்புவது அவருடைய பொறுப்பு. அந்த கடிதம் போய் சேர்ந்துட்டா, போய் அங்கு எல்லா அதுக்குரிய விடயங்கள் நடைபெறுகின்றதா என்பதை அவர்தான் பொறுப்பு கூற வேண்டும். அவர்தான் பொறுப்பு. அதுதான் பொறுப்பு கூறல் என்பது. சேர்ந்து அந்த வேலைகள் நிறைவேற்று விட்டதா, எந்த பிழையும் இல்லாமல் இருக்கிறதா. அவை அந்த பொறுப்பு கூறல் என்ற விடயம் மிக முக்கியமாக இருக்கின்றது. அதோடு கூட்டு அர்ப்பணிப்பு, டீம் ஒர்க், இந்த கூட்டு அர்ப்பணிப்பு ஒன்று ஏற்பட வேண்டும் என்றுதான் நாங்கள் அந்த இலக்கை நோக்கித்தான் காரியாளர்கள் ஏனைய உத்தியோகர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு குடையின் கீழ் இயங்க வேண்டும். வலய கல்வி அலுவலகம் என்ற பாடசாலைகளிலே வலய கல்வி அலுவலகத்தின் பணிப்பாளர் என்று வாசகங்கள் வாசிக்கப்படுவதை நாங்கள் பார்த்து ஆத்திரம். அதனால் தான் மிக மிக முக்கியமாக எங்களுடைய வலயத்துக்கு ஒரு கீதம் இசைத்து, வலயம் என்பது வலயத்தின் தலைமை காரியாலயம், இது வலய காரிய அலுவலகம். வலயம் எல்லாம் எங்களுக்கு அறுபத்தஞ்சு பாடசாலையில் இருக்கின்றது. அறுபத்தஞ்சு பாடசாலைகளுக்கும் இருக்கின்ற ஒரு ஆளுகை தான் இந்த நிறுவனம். அது அந்த ஒரு குடையின் கீழே செயற்பட வேண்டும். வலய கல்வி அலுவலகம் வேறு, பாடசாலைகள் வேறு அல்ல, கோட்டை கல்வி அலுவலகம் வேறு அல்ல என்பதை உறுதிப்படுத்துவதற்காக ஒரு குடையின் கீழே அந்த நிர்வாகத்துக்கு எங்களுடைய பல சாதனைகளை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். இந்த அடிப்படையில் தான் உங்களுடைய ஒத்துழைப்பு காரணமாக நாங்கள் தேசிய ரீதியிலே ஓய்வு இரண்டாம் இடத்தை பெற்றோம். அவை இந்த கூட்டு முயற்சி இருக்க வேண்டும். அதனால் தான் நாங்கள் பல விடயங்களை செய்கின்ற அந்த டீம் ஒர்க் டீம் ஒர்க் என்று நாங்கள் செய்கிறோம். அதோடு பேதமின்றி, எந்த பேதமும் இல்லை, இன மத அல்லது அரசியல் பேதம் என்பன இல்லாமல் செயல்பட வேண்டும். அதுக்கு தான் இங்க பாருங்க, யாரு என்ன உடுப்பு போட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இப்போ இதுக்குள்ள ஆறு தேடணும், இதுக்குள்ள ஆறு என்று தேடணும். என்னன்னா வெள்ளை உடுப்பு, எல்லாரும் வெள்ளை உடுப்பு, இன மத பேதம் இல்லாமல் ஒரு இங்கே போறாங்க. மர பார்த்தா தோணிக்குள்ள இருந்து ஆடி ஆடி சோறு தின்னாங்க. என்ன கூத்து இது? ஆவே என்னடா எண்ணம் தானே கூலி, என்ன எண்ணத்துக்கு தான் கூலி கிடைக்கின்றது. ஆகவே நாங்கள் நல்ல சந்தோஷமாக இருந்து வேலை செய்ய வேண்டும். தயவு செய்து காரியாலய உத்தியோகத்தர்கள் எங்களிடம் கடந்த காலங்களிலே பேதங்கள் இருக்கலாம். அதே போன்று எங்களிடம் முன்னேற்றம் காண வேண்டிய விடயங்கள் இருக்கலாம். எங்களுடைய தொழிலிலே நாங்கள் செய்கின்ற வேலைகளிலே பொடுபோக்கள் இருந்திருக்கலாம். எங்களுடைய கஷ்டங்கள் காரணமாக பெண்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள், சமைக்க வேணும், புருஷன் பிள்ளை குட்டிகளை பார்க்கணும். புருஷமா இருக்கண்டா பொண்டாட்டிக்கு ஐம்பது வேலைன்னா புருஷனுக்கு நூற்றி ஐம்பது வேலை இருக்கு. சரிதானே? பிள்ளைகளே தோணும், கறி வாங்கணும், இடையில மார்க்கெட்டுக்கு போகணும், இவ்வளவு பிரச்சனை இருக்கு எங்களுக்கு.
சமைக்கணும்.
காலை சாப்பாடு வாங்கணும், சரியா? ரைட். இப்படி பொண்டாட்டியை ஏற்றணும், பிள்ளையை ஏற்றணும், அவருக்கு மட்டும் இல்லை, அவங்க பின்னி குந்திக்கிட்டு வாரதானே பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லையே. ஆனால் இந்த பிரச்சனைகள் இல்லாம பெரிய ஒரு சொசைட்டி இருக்குது. அவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கல, வீட்டில் இருக்கிறாங்க, ஹவுஸ் மேட்டாக இருக்கிறாங்க. இதையெல்லாம் அனுபவிக்க கூடாது, இது இந்த கஷ்டத்தை எல்லாம் அனுபவிக்க கூடாது என்பதற்காக உத்தியோகம் எடுத்த பொம்பளை பிள்ளைகளும் விட்டுட்டு சில ஆண்களும் எல்லாம் தேவையில்லை, நம்மளோட பிசினஸ் நான் பார்க்க விட்டு நோ பே போட்டு வேலை செய்கிறார்கள் எல்லாம் இருக்காங்க. அப்ப நாங்கள் உத்தியோகம் என்று சொல்லி காரியாலயத்தில் வெளிக்கிட்டு வந்தோம் என்று சொன்னால் கட்டாயமாக நாங்கள் சில தியாகங்கள் செஞ்சுதான் ஆக வேண்டும். ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், பெற்றோர்கள் இருக்கின்றார்கள், எல்லாரும் எங்களுடைய கஸ்டமர்ஸ், மிக முக்கியமாக பென்ஷனர்ஸ். அவர்கள் வயசு போன காலத்திலே தள்ளாடி தாடி எத்தனை நேரம் ஆட்டோ பிடிச்சிக்கிட்டு சும்மா ஆட்டோக்காரன் எடுக்கிற காசு. அவை எங்களுடைய வேலைகளை நாங்கள் போலீஸ் பண்ணி எல்லாருமே எல்லாருமே எங்களுடைய வேலைகளை நாங்கள் போலீஸ் பண்ணி வேலைகளை ஏற்படக்கூடிய தாமதங்களை சில சில ஃபைல்களை நாங்கள் பார்த்தால் நான் எனக்கு ஞாபகம் இருக்குதான், அது அதிகமாக தெரியும். மிக கடுமையான அந்த பயில் செய்கிறார்கள் சில ஏற்படுகின்ற அந்த குறைபாடு அல்லது அந்த கரிசனை அற்ற தன்மை காரணமாக நாங்கள் எங்களுடைய தலையே கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் வந்து பல்வேறு வாயிலாக சிக்கல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இதுவரை நாங்கள் இருக்கின்றோம். அளவு நான் சிக்கனமாக பயன்படுத்த வேண்டிய எல்லா விடிந்திருக்கின்ற இந்த ஆண்டு ஒரு நிம்மதியான சந்தோஷமான ஆண்டாக, பரக்கத்து பொருந்திய வளம் பொருந்திய சுபிட்சமான ஒரு ஆண்டாக மலர்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் துணை புரிய வேண்டும் பிரார்த்தித்து இருகரம் ஏந்தி பிரார்த்தித்து இந்த பிள்ளைகளுக்காகவும் எங்களுடைய காரியாலய உத்தியோகத்தருக்காகவும் எங்களுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை அதை தொடர்ந்து வருகின்ற ஆண்டை எல்லாம் வல்ல இறைவன் ஒரு வளம் பொருந்திய சந்தோஷமான சுபீட்சமான நிம்மதியான ஒரு ஆண்டாக அமைத்தருவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் துணை புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வெளிப்படைத்தன்மை, சமத்துவம், இந்த ஐந்து தலைப்புகளையும் அடிப்படையாக கொண்ட நடைமுறை உதாரணங்களையும் நிகழ்ச்சிகளையும் சம்பவங்களையும் காட்டி சிறப்பான முறையிலே உரையாற்றி சென்ற எமது வலயக்கல்வி பணிப்பாளர் எம் எஸ் சவுதுல் நஜீம் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வேலை திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த நிகழ்ச்சிகளோடு நாங்கள் இணைந்து கொள்ள வேண்டி இருப்பதனால் எமது அனைத்து உத்தியோகத்தர்களையும் எமது இந்த மண்டபத்தின் மேல்தளத்திலே அமைந்திருக்கின்ற பிரதான கூட்ட மண்டபத்திலே ஒன்று கூடுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
අලුත් ආකල්පීය පද්ධතියක් නිර්මාණය කිරීම පිළිබඳව. ඒ වගේම පොදු ආරක්ෂා කිරීම. අපේ රටේ මිය යා හැකිද? මේ පරම්පරාවේ වගකීම තමයි අනාගත පරම්පරාව දීර්ඝ කාලයක් පොදු දේපළ පිළිබඳ. ඒ වගේම අපි දන්නවා විශේෂම රාජ්‍ය යාන්ත්‍රණයේ වගකීමට වග විය යුතුයි. කිසිවෙක් ඒ වගකීම පැහැර අරින්නේ නම්, කිසිවෙක් තමන්ගේ වගකීමේ බර නොසලකා හරින්නේ නම්, ගොඩනැගී තිබෙන්නේ විවිධ රාජ්‍ය දේශපාලන ඒ සඳහා ආදර්ශයන් ඕනතරම් අද ඉදිරිපත් වී තිබෙනවා. අද අපේ ආණ්ඩුවේ ලංකාවේ ආර්ථික වශයෙන් සහ ආරක්ෂාව පැත්තෙන් ගත්තොත් ඉතා වැදගත් ක්ෂේත්‍ර ගණනාවක් මෙහෙයවන ආයතන තිබෙනවා. ඒ ආයතනවල විශාල ප්‍රමාණයක් ඒ සභාපතිවරු ශ්‍රී ලංකාවෙන් ගත්තා. ඒ ආලම්පේකේ සභාපතිවරයා, ඒ වගේම ආයෝජන මණ්ඩලයේ සභාපතිවරයා තිබෙනවා. ඒ නිසා මිනිස්සුන්ට අවසාන අවස්ථා කියලා අවස්ථා නෑ. මිනිස්සුන්ට අවස්ථා තිබෙනවා.
சத்தங்க சத்தங்க ஆளை காணலாம்.
விஷயங்கள் உண்மையாக சேர்க்கப்பட்டு மிக முக்கியமான விஷயங்கள் சேர்க்கப்பட்டு தொகுக்கப்பட்டிருக்கு.
பிறந்துள்ள புத்தாண்டில் பொதுமக்களுக்கு சிறந்த சேவையை வழங்கும் பொருட்டு அரசு உத்தியோகஸ்தர்கள் இன்று காலை உறுதிமொழி ஏற்று கடமைகளை ஆரம்பித்தனர்.
நல்ல விஷயம். ஆஹ் கஷ்டப்பட்டு இந்த ஒரு நிகழ்வுகள் செய்வது மட்டுமில்லை, அதை ஆவணப்படுத்துறது தான் பெரிய விஷயம்.
இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் உள்ள அரசு திணைக்களங்கள் மற்றும் பொது பாகங்களில்
அவை ஆஹ் பெரும்பாலான விஷயங்கள் நடந்திருக்கு. அதில்.